15,500 ரூபாய்க்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர், 30 கிலோமீட்டர் மைலேஜ், ஒரு கிலோமீட்டருக்கு 20 பைசா மட்டுமே செலவாகும். எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் விலை குறைவான ஸ்கூட்டர்கள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். கிரீன் கம்பெனியால் தயாரிக்கப்பட்ட உடான் ஸ்பீட் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இது பல வகைகளிலும் வண்ணங்களிலும் வருகிறது. இது சிவப்பு நிறத்திலும் உள்ளது. மிக குறைந்த விலையில் கிடைக்கிறது. மற்ற வண்ணங்கள் இதைவிட 5000 ரூபாய் விலை அதிகம். இந்த ஸ்கூட்டருக்கு இது போன்ற கூடுதல் தள்ளுபடி வழங்கப்படுகிறது. இந்த ஸ்கூட்டர் மணிக்கு 25 கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல முடியும். எனவே குறுகிய தூரங்களுக்கு, தினசரி குறுகிய பயணங்களுக்கும் இது மிகவும் ஏற்புடையதாக இருக்கும். பேட்டரி திடீரென தீர்ந்துவிட்டால் ஓடுவதற்கு பதிலாக பெடல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவற்றை மிதித்து உங்கள் இலக்கை அடையலாம். இந்த ஸ்கூட்டரில் லெட் ஆசிட் பேட்டரி உள்ளது. இது 48 வாட்ஸ் 11 ஆம் திறன் கொண்டது. 100% சார்ஜாக 4 முதல் 6 மணி நேரம் ஆகும் என கூறப்படுகிறது. எனவே 6 மணி நேரத்தில் இதை சார்ஜ் செய்து விடலாம். இந்த ஸ்கூட்டருடன் ஒரு சார்ஜரும் வழங்கப்படுகிறது. இந்த பேட்டரியை ஸ்கூட்டரிலிருந்து வெளியே எடுக்கலாம். எனவே பாதாள அறையிலோ அல்லது பார்க்கிங் இடத்திலோ சார்ஜ் செய்ய வேண்டிய அவசியமில்லை. வீட்டிலேயே சார்ஜ் செய்யலாம். இதுவே சிறந்த ப்ளஸ் பாயிண்டாகவும் உள்ளது. பேட்டரியை முழுமையாக சார்ஜ் செய்த பிறகு 30 கிலோமீட்டர் செல்லும் என்று அவர்கள் கூறுகின்றனர். மேலும் இந்த ஸ்கூட்டரின் விலை ஒரு கிலோமீட்டருக்கு 20 பைசா மட்டுமே, அதாவது 100 கிலோமீட்டருக்கு 20 ரூபாய் மட்டுமே செலவாகும். சாதாரண பெட்ரோல் ஸ்கூட்டராக இருந்தால் இப்போதெல்லாம் 100 கிலோமீட்டருக்கு 150 ரூபாய் வரை செலவாகிறது. மேலும் இந்த ஸ்கூட்டரில் திருட்டு எதிர்ப்பு பாதுகாப்பும் உள்ளது. எவ்வளவு குறைந்த விலையில் ஸ்கூட்டர் இந்த அம்சம் இருப்பது ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஸ்கூட்டரில் தானியங்கி டயர் லாக் சிஸ்டம் உள்ளது. அதாவது நீங்கள் ஸ்கூட்டரை அணைக்காமல் விட்டுவிட்டால் சிறிது நேரத்துக்கு பிறகு அது அனைத்து டயர்களையும் பூட்டிவிடும். பின்னர் அதை திருட முடியாது. மேலும் யாராவது அதை எடுக்க முயற்சித்தால் மொபைலில் உள்ள ஆப் மூலமாக உடனடியாக அலாரம் எச்சரிக்கை அனுப்பப்படும். இந்த ஸ்கூட்டரின் அசல் விலை 54,000 ரூபாய். ஆனால் அமேசானில் 20,000 ரூபாய்க்கு 63% தள்ளுபடியை வழங்குகிறது. 23 வகையான கிரெடிட் கார்டுகள் ஏதேனும் ஒன்றை பயன்படுத்தி நீங்கள் இதை வாங்கினால் உங்களுக்கு 4500 வரை தள்ளுபடி கிடைக்கிறது.